ஓகே, இங்கே பாருங்க வந்துட்டு இருக்கான். யாரா நீ? டேய் ஜோக்கரு. காய்ஸ், ட்ரெயின் பின்னாடியே போகுது. என்னடா நடக்குது இங்க? ஓகே, அப்படியா? இரு, உன் பின்னாடி பட்டாசு கொளுத்தி போடுற, இரு. இங்க பாருங்க, மாட்டிக்கினா காய்ஸ். டேய் ஸ்பைடர் மாட்டிக்கினாங்க. பக்கத்துல வந்து நிக்கிறேன், இப்போ படி பார்க்கலாம். மாட்டிக்கிட்டா. ஹலோ காய்ஸ், நீங்க வந்துருக்குது Fun Zone Gaming Tamil. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து சூச்சு ஸ்பைடர் மான்ஸ்டர் ட்ரெயின், இதுதான் கேமோட பேரு. ஓகே நண்பர்களே, இந்த கேம் வந்து ரொம்ப ஃபன்னியாக எடுத்துட்டு போகலாம். இது வந்து ஒரு காலேஜ் கேம்பஸ். இந்த கேம்பஸில் வந்து சில பொம்மைங்களுக்கெல்லாம் வந்து உயிர் வந்து அமானுஷமாக பண்ணிட்டு இருக்கு. அதுக்கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறோம், அதுதான் இந்த கேமோட கான்செப்ட். ஓகே, ஓவரா பேசாம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், ஓகே, இப்போ வந்து நம்ம ஈஸி மோட் கிளிக் பண்ணியிருக்கோம். ஓகே, கேம் லோட் ஆகிட்டு இருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இங்கே வந்து சில கோடெல்லாம் வந்து ஒளிக்கு வச்சிருப்பாங்களாம், அதாவது மறைச்சி வச்சிருப்பாங்க. அந்த கோடெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சி ஒரு லாக்கர் ஒன்று இருக்குமா, அது ஓப்பன் பண்ணி இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கோடு, அந்த லாக்கர் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த டைனோசர் வாயா வந்துட்டான். இங்கே பக்கத்தில் சத்தம் கேட்டுச்சு. டேய் டைனோசர் வாயா, டேய் டைனோசர், அடே இவனெல்லாம் வந்து வில்லனா போட்டிருக்காங்களே. ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஓகே, இவகிட்ட இருந்து தப்பிக்கணும். அதேமாரி எக்கச்சக்கமான இதேமாரி சில ஜந்துக்கள் எல்லாம் இங்கே சுத்த நண்பர்களே. ஓகே, இந்த ஜந்துக்கள் கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறோம், அதான் இந்த கேமோட ஒன்லைன் கான்செப்ட். ஓகே நண்பர்களே, இந்த ரூமில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். நண்பர்களே, இது பாத்ரூம் நினைக்கிறேன். பார்த்தாலே தெரிகிறது. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வந்து இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன். இங்கே என்ன கண்ணு மாரி, ஓ, இது வந்து ஹிடன் பிளேஸா? ஓகே, நம்ம வந்து ஒளிஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த டைனோசர் மண்டையை வந்தானா இதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இப்போ என்ன பண்ண போறோம்னா வந்து அந்த டைனோசர் மண்டையா இருக்கால, அந்த டைனோசர் மண்டை கிட்ட நம்ம மாட்டணும்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போமா? ஓகே, அந்த டைனோசர் மண்டை வந்துட்டா. டேய் டேய் டேய், என்னடா காலை கடிச்சிட்டு இருக்க? டேய், என்னடா காலை கடிச்சிட்டு இருக்க? நண்பர்களே, காலை கடிச்சிட்டு ஓட்டார் நண்பர்களே. ஓகே ஓகே, நம்மளை வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து மறுபடியும் நம்மளை ரீஸ்பான் கொடுத்துட்டானுங்க. ஓகே, கோடை போய் கண்டுபிடிங்கடா அப்படின்னு மறுபடியும் அமைச்சிருக்கானுங்க. இந்த டைனோசர் வாயை வேற போகிறான். டைனோசர் கிடையாது நண்பர்களே, ஜோக்கர் முடிஞ்ச நண்பர்களே இவன். ஓகே, டேய் ஜோக்கர், டேய் ஜோக்கர் வாயா, அடே ஜோக்கர் மாடியா, என்னடா கண்டுக்காம போகிற? ஓகே நண்பர்களே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வந்து ஓகே, அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவோமா? சரிங்க. டேய், என்னடா சவுண்டு? நண்பர்களே, என்ன இங்கே வந்துட்டோம்?
நண்பர்களே, ஒரு சவுண்டு கேட்டது நண்பர்களே. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஓகே, இந்த கேமில் என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது நண்பர்களே. நம்மளுக்கு ஒரு கோடு கிடச்சிருக்கு நண்பர்களே, 5ன்ற ஒரு கோடு கிடச்சிருக்கு. சூப்பரு. ஓகே, அப்படியே இந்த கோடு எடுத்துக்கிட்டு ஓகே 5 ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இன்னும் என்ன கோடெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து கன்ஃபார்மாக தெரியல. ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணுறான். ஓகே, ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஏதாவது கோடு இருக்கா சார்? கோடு கொடுங்க சார். இங்கே ஏதோ ஒரு லெட்டர் இருக்குது. 1. ஓகே நண்பர்களே, நம்மளுக்கு இன்னொரு கோடு கிடச்சிருக்கு. Super, nice. Okay, joker Mandi எங்கே போயிட்டான்? ஏ ஜோக்கர் மாண்டியா, என்னடா ஆளை காணோம்? ஏய் ஜோக்கர், இங்கே யாரு? டேய் யாரா இது செக்கச்சவன் ட்ரெயின்? ஏய் நீ யாரு ட்ரெயின்? டேய் ட்ரெயின், ஜோக்கர் மாண்டியா எங்கே போயிட்டா? நீ வந்திருக்க. நண்பர்களே, ஜோக்கர் மாண்டியா காணோம் நண்பர்களே, ட்ரெயின் வந்திருக்கு அதுக்கு பதில். ஓகே, இங்கே ஒரு கோடு இருக்குது. என்ன கோடு? கோடு 0. Okay super. Okay நண்பர்களே, மூணாவது கோடு கிடைத்து விட்டது. ஓகே, நாலாவது கோடு எங்கே இருக்குது? நான் தேட போயிட்டு இருக்கு சொல்ல இந்த ட்ரெயின் மண்டியை போயிட்டுருக்கான். டேய் ட்ரெயின், என்னடா ட்ரெயின் நீ? ஓகே நண்பர்களே, இங்கே ஏதோ இருக்குது, என்னது இது? ஓகே நண்பர்களே, இங்கே ஒரு கோடு இருக்குது. என்ன கோடுன்னு பார்ப்போமா? ஓகே, 5 லாஸ்ட்டு 5 அப்போனா வந்து 5051 நினைக்கிறேன். ஓகே, பார்த்துருவோம். ஓகே, கமான், கோடு போய் போடுவோம். இதுதான் அந்த சேஃப். ஓகே, 5051. ஓகே, கரெக்டா? ஓகே, என்ன இருக்குது உள்ள? என்ன இருக்குது? கீ. எதுக்கான கீ இது? ஓகே நண்பர்களே, எதுக்கான கீன்னு சொல்லலை. ஓகே, அதை எடுக்க முடியாதா? ஓகே, ஃபோட்டோவா? என்னது இது? ஓகே, இவர் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காராம். ஓகே, 2 the first நம்பரா? ஓகே, எதுக்குடா இந்த 2 ஃபஸ்ட் நம்பரு? ஓகே, இன்னொரு சேஃப் இருக்கா என்ன? ஓகே, அது என்னன்னு தெரியல. ஓகே, ஏய் ட்ரெயின் செக்கச்சவேன்னு போகிற நண்பர்களே ட்ரெயின். ஓகே, அப்படியே போயிட்டு ட்ரெயின். ஓகே காய்ஸ், இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு போனால் ஒரே கம்ப்யூட்டராக இருக்குது. ஓகே, இதுக்கு ஒளியிற இடம் சூப்பர். ஓகே, எதனா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண முடியுமா? எதுவும் பண்ண முடியாதா? இந்த ட்ரெயின் வேறு லைட்டை போட்டு போயிட்டுருக்கான். டேய் டேய், உனக்கு ஜோக்கர் மண்டேனே பரவாயில்லடா, அவனாவது கொஞ்சம் பயம்புத்துற மாதிரி இருந்தான் நண்பர்களே. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னா வந்து இங்கே ஒரு அப்சஸ் ஒன்று போவோம், மேலே படிக்கட்டு போகும். இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த படிக்கட்டு மூலிமா ஏறி நம்ம மேலே போகணும் நண்பர்களே. ஓகே, இந்த மேலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்து ஏதாவது புது கோட் கிடைக்குதா அப்படின்னு வந்து செக் பண்ணணும். ஓகே, இங்கே ஏதாவது இருக்கா? ஓகே, கேன்டீன் மாரி இருக்குது பார்க்க. ஓகே சூப்பர். இது தாண்டி போக முடியாதா என்ன? என்னால் போக முடியாதா? என்ன காய் சொல்கிறீங்க? ஓகே இறங்க. என்னது இது? டே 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 டே, என்ன அங்கே தான் அங்கே மாட்டிக்கிறானா நண்பர்களே?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இவன் ஜோக்கர் நினச்சா உண்மையிலே சீரியஸாக வந்து அட்டாக் பண்ண வரான் நண்பர்களே. அடி நீ எங்கே போகிற? நான் செக் பண்ணுறேன் நீரா. நண்பர்களே, வெறித்தனமாக வந்தான் பார்த்தீங்களா? இப்போ நம்மளை பார்த்த உடனே அதில் அந்த மியூசிக் சவுண்டு தான் நண்பர்களே. வேற நினச்சா பின்னாடி தோத்துறான். டேய் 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 விட்றா, அடி அடி. நண்பர்களே, பின்னாடியே ஃபாலோ பண்ணுற நண்பர்களே அந்த பாடி சோடா. ஓகே, பின்னாடி லைட்டு பாருங்க, இது வரையும் வருகிறது. இங்கே என்ன டோரு? இது எப்படி ஓப்பன் ஆச்சு? Okay, first level completed, super. Okay, அடுத்த லெவல் போவோமா? ஓகே, அடுத்தது என்ன அப்படின்னு பார்ப்போம். அதே நான் ஆடு மோடு. ஓகே, நெக்ஸ்ட் லெவல் போவோமா? லோட் ஆகிட்டுருக்கு.
ஓகே, இதில் என்ன நம்ம பண்ணணுன்னா வந்து ஓகே நண்பர்களே, நம்மளை கீ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகே, அந்த கீ எங்கே இருக்குது அப்படின்னு தேடணும். ஓகே, ஃபஸ்ட்டு கோடு, இப்போ கீயா? ஓகே ஓகே, செகண்ட் லெவலில் அதே இடமா இல்லை என்னது இது வித்தியாசமாக இருக்குது? இந்த டோர் ஓப்பன் பண்ணு. டேய் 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 யாரா நீ? நண்பர்களே, டக்குன்னு ஜம்ப் ஸ்கேர் எல்லாம் கொடுக்குறாங்க நண்பர்களே இதில் வந்து. ஓகே, பரவாயில்லையே நண்பர்களே, லெவல் ஏற ஏற நம்மளை ரொம்ப பயமுத்துறாங்க நண்பர்களே. ஓகே, பயமுத்துறாங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல மாரி இருக்குன்னும் போது எங்கேயோ ப்ளூ கலரில் ஒருத்தன் போகிறான் நண்பர்களே. ஓகே, அவன் கொஞ்சம் டேஞ்சர்ஸ் ஃபுல்லாக லைட்டாக ஃபீல் ஆகுது எனக்கு. ஓகே, இந்த டோர் ஓப்பன் ஆகலை நண்பர்களே. ஓகே, அப்போ இந்த சைடு வரானா என்ன? ஓகே, வரலல்ல, செக் பண்ணிப்போம். ஓகே, ட்ரெயின் வருது. இப்போ ட்ரெயின் இருக்குது, அந்த மான்ஸ்டர் வேறு இருக்குது. ஓகே, அங்கங்கே பயமுத்துற இது வேறு இருக்குது. ஓகே, 3 பேர் இருக்காங்க நண்பர்களே இதில் இப்போது செகண்ட் லெவலில். ஓகே, ட்ரெயின் போயிடுச்சா? Train. Okay guys, okay, அவன் வந்து போயிட்டுருக்கான். ஓகே, இந்த சைடு போயிடுவான்ற பக்கத்தில் பார்த்துட்டேன் நண்பர்களே. ஓகே இருங்க, பக்கத்தில் சத்தம் கேட்குது, காலடி சத்தம். ஓகே, இங்கே பாருங்கள் வந்துட்டுருக்கான். யாரா நீ? டேய் ஜோக்கரு. காய்ஸ், ட்ரெயின் பின்னாடியே போகுது. என்னடா நடக்குது இங்கே? ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து போயிடுவோம் நண்பர்களே. இப்போ 2 பேர், ஃபஸ்ட்டு 2 பேர், இப்போ 3 பேரா? இங்கே பாருங்க சவுண்டு போட்டிருக்கான். நீ எங்கடா இருந்து பார்த்து கத்துற? ஓகே நண்பர்களே, ஒரு நிமிஷம் இருங்க. அது போகிறான் பாருங்க. ஓகே, இது என்னடா ரேடியோ வேலை செய்யுமா? டேய் டேய் சத்தம் போடாதடா. டேய், பக்கத்தில் தான்டா இருக்கான் அவன், காது கேட்காதா என்ன அவன்? ஓகே, அடுத்து இதில் தான் வந்து கோடு கிடைக்கும் நண்பர்களே, அதனால தான் தேடிட்டு இருக்கேன். Okay, code 8, super. Okay, second கோடுக்கு main டோருக்கான second கோடு கிடச்சிடுச்சு. ஓகே ஓகே, அப்படியே எட்டி பார்த்துட்டு அப்படிங்கிறது கிளம்பிடுவோம். சூப்பர் நண்பர்களே, அந்த மண்டையும் காணும், எங்கே போயிட்டானே தெரியல. ஓகே, கிளாஸ் ரூமா? Okay super. Okay, class ரூமில் எதனா கோடு எதனா கிடைக்குமா? ஓகே, எங்கே ஒளிரணுமா? என்னது இது? ஓப்பன் பண்ணால் என்ன காய்ஸ் உள்ள வந்துட்டோம். ஓகே, எல்லாம் வந்துட்டு அப்படியே வந்து இங்கே என்ன பண்ண போறேன்னா வந்து கிளாஸ் ரூம் 2. ஓகே நண்பர்களே, அப்படிங்கிறது கிளம்பலான்னு பார்க்குறதுக்குள்ளே அந்த ட்ரெயின் மாண்டியா லைட்டை போட்டு முன்னாடி வந்து நிற்கிறான் நண்பர்களே. டேய் ட்ரெயின் போடா, அடி அடி ட்ரெயின் மாண்டியா அடி போடா. ஓகே, இந்த டோரை க்ளோஸ் பண்ணுறோம். டோரில் மாட்டிக்கிறான் அவன். ஓகே, டோரை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுறான் காய்ஸ். அந்த ஜோக்கர் மாண்டினா வரான் நண்பர்களே. Okay, class room 2. Okay, அப்படிங்கிறது கிளம்பிடுவோன்னு பக்கத்துக்குள்ளே வந்துட்டான். ஏ டோரை க்ளோஸ் பண்ணுறான் நண்பர்களே. அவன் மாட்டிப்பானா அவனும் இல்லை வருவானா? மாட்டிப்பியா? மாட்டிக்கிறான் நண்பர்களே. டோரை தாண்டி கூட வர மாட்டானா? ட்ரெயின் பின்னாடியே ட்ரெயின் வருது நண்பர்களே. காய்ஸ், டோரை மூடி இல்லாமல் வேணாவா? காய்ஸ், இங்கேயே சுற்றிட்டு இருக்கானுங்க காய்ஸ். ஆனு 3 2 பேரும். காய்ஸ் காய்ஸ் போயிட்டானுங்களா? ஓகே, போயிட்டுருக்கான் போயிட்டுருக்கான் போயிட்டுருக்கான். ஓகே, அந்த ட்ரெயின் வண்டி அங்கே தான் போயிட்டுருக்கான். ஓகே, இந்த டோரில் ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே ஏதாவது இருக்குமா? எதுவுமே இல்லையா? சந்தோஷம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கீ காய்ஸ் எவ்வளோ டே அடே ஜோக்கர் மண்டியா கீ கிடைச்சது ஒரு சந்தோஷப்பட்டேன். இவன் பாருங்க ஜோக்கர் மாட்டேன் இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். ஏ அடே அடே ஏ என்னடா ட்ரெயின் என்ன காய்ஸ் ரெண்டு பேரும் பிளாக் பண்ணுறாங்க நண்பர்களே. எந்த சைடு போனாலும் அடி பண்ணுங்க போகுது. ஓகே எங்கடா இருக்க? ஓகே அந்த மண்டையை இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான், அதனால தான் ஒளிஞ்சிக்கிட்டேன். ஓகே நண்பர்களே, ஓகே வெளில வந்துட்டேன். அவன் மண்டையன் போயிட்டான், அது போயிட்டு இருக்கான் பாருங்க. ஓகே அவன் அப்படி போக சொல்லி நம்ம இப்படி வந்துடுவோம். Okay super. இப்போ வந்து நம்ம இந்த டோர் மட்டும் கரெக்டான டோர் போயிட்டோம்னா மேலே இல்லை கீழே போகணும். ஓகே அந்த ஜோக்கர் மண்டையை பாத்துறான். டி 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 மேலே ஏறான் காய்ஸ். ஜோக்கர் மண்டே, ஏய் ஜோக்கர் எங்கடா காணாம போயிட்ட? அப்போ எதுக்கு நான் ஃபாலோ பண்ணேன்? என்ன காய்ஸ் இவ ஒரு ஜோக்கராக இருக்கான். ஓகே நண்பர்களே, இந்த டோர் இல்லை. ஓகே நம்ம வந்து அடுத்த டோர் எங்கே இருக்குது? அந்த டோர் இது இல்லை. ஓகே இதுவாக தான் இருக்கணும். ஓகே ஓப்பன்றா ஓப்பன். ஆமாம் காய்ஸ் இதுதான் guys. Okay completed, super. Okay guys நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே அடுத்த லெவல் போவோமா? ஓகே லோட் ஆகிட்டு இருக்கு. Okay okay normal easy. Okay இன்னொரு லெவலில் இருக்குது நண்பர்களே. இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த கேமை முடிப்போம். Okay guys last level complete பண்ணிவிடுவோமா? Okay அதே தான் கீ கண்டுபிடிக்கணும். ஓகே கமான் காய்ஸ், இந்த தடவை எந்த என்டிட்டி வரப்போகுதுன்னு தெரியல. ஓகே புது புது ஜந்துக்களாக வருகிறது ஒவ்வொரு லெவல்லையும். இந்த தடவை எத்தனை ஜந்துக்கள் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஓகே அதுக்கு முன்னாடி இந்த பாத்ரூமா என்னன்னு தெரியல. இது கேமோட குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம் நண்பர்களே, ரொம்ப டார்க்காக இருக்குது. ஓகே அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த லைட்ஸ் எதனா ஆன் பண்ணணுமா இல்லை நான் ஆன் பண்ண விட்டேனான்னு பார்க்கணும். ஓகே இது என்ன பாஸ்கெட் பால் கிரவுண்டா இல்லைனா ஃபுட்பால் பாஸ்கெட் பால் கிரவுண்ட் மாதிரி தான் தெரியுது. இங்கே ஒரு இதால் வேலை செய்யாதா? ஓகே நண்பர்களே இங்கே ஒரு டோர் இருக்குது. ஓகே கம்ப்ளீட் ஆகிடுமா என்ன? அங்கே எவனோ ஒருத்தன் நிற்கிறானே, எட்டு கால் வாயன். நண்பர்களே அங்கே பாருங்க யாரோ நிற்கிறாங்க. டீ ஓடி வரோம் ஓடி வரோம். ஓகே அதை தாண்டி வரமாட்டான் அவன். சந்தோஷம் நண்பர்களே. டேய் இங்கே பாரு, டேய் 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 எட்டு கால் வாயா, உன் பின்னாடி தான்டா வந்துட்டு இருக்கேன். ஓகே அப்படிங்கிற சைடில் வந்துடுவோம். ஓகே இது ஓப்பன் பண்ணுறா ஓப்பன் பண்ணுறா. என்னடா இது பாத்ரூமு? நண்பர்களே பாத்ரூம்க்கு வந்தானா? ஒரு நிமிஷம் இருங்க. இது இல்லை நண்பர்களே, இதுக்குள்ளே ஒளிஞ்சுப்போம். இங்கே பாருங்க மாட்டிக்கினா காய்ஸ். ஏய் ஸ்பைடர் மாட்டிக்கினா காய்ஸ். ஏய் ஸ்பைடர் எங்கே பாரு, எங்கே இருக்கிற வந்து பிடி. ஏ ஸ்பைடர் இங்கே பாரு, இங்கே பாரு ஸ்பைடர், இங்கே வந்து என்ன போட்டு பார்க்கலாம். இங்கே பாரு பக்கத்தில் வந்து நிற்கிற, இப்போ பொடி பார்க்கலாம். மாட்டிக்கிட்டா. ஏ மாட்டி. ஓகே கடிச்சிட்டா நண்பர்களே நம்மள. ஓகே கமான் காய்ஸ், மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டு அவரோட வெறுப்பத்துவோம். ஓகே ஸ்பைடர் இங்கே இருக்க பாரு. டேய் ஏய் ஏய் அடே எட்டு கால் வாயா, அங்கிருந்து உன்னால் வர முடியாது. எட்டு கால் வாயா இரு, உன் பின்னாடி பட்டாசு கொளுத்தி போடுற இரு. டேய் வேற வழி விட்றா. டேய் டேய் வழி விட்றா. டேய் அந்த சைடு போகணும்டாண்ணா, எனக்கு கோடு வேணும்டா, அந்த சைடு போகணும். இங்கே இந்த டோர் க்ளோஸ் பண்ணிவிடுவோம், மாட்டிக்கிட்டான். ஓகே இந்த கேமில் இந்த பக்குனால தான் நம்மளால் தப்பிக்க முடியுது. சூப்பர். ஓகே இந்த டோர் க்ளோஸ் பண்ணிடுவோம். இது என்னடா?
ஓகே, இங்கே எதனா டோர் இருக்கா? இது ஆன் பண்ணியாச்சு. சூப்பர். இது ஆன் பண்ணிவிட்டு ஓகே. டே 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 என்ன எட்டுக்கல் வாயா, உன்ன மாதிரி அடியாள்னா அறிவு இருக்கக்கூடாது. எட்டுக்கல் வாயா, என்ன டக்குன்னு வந்து ஜம்ப்ஸ்கேர் எல்லாம் கொடுக்குற? ஓகே, இது வந்து க்ளோஸ் பண்ணுறோம். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுவோம். போயிட்டானா? சூப்பர். ஓகே, அந்த டோருக்கு போவோமா? ஓகே, டோருக்கு போகலான்னு பார்க்கறதுக்குள்ளே இந்த எட்டு கால் வாயன் பக்கத்துலேயே வந்து நிற்கிறான் நண்பர்களே. ஏய் எட்டு கால் வாயா, இரா டோர் க்ளோஸ் பண்ணுறேன்டா. ஏய் தலை மாட்டிக்கிச்சு நண்பர்களே அவனுக்கு. ஓகே, தலை மாட்டிக்கிச்சு. ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன்னா வந்து போயிட்டானா? ஓகே, அவன் போயிட்டான் நண்பர்களே. இப்போ டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போறேன்னா வந்து இன்னொரு கோடு எங்கே இரா, ட்ரெயின் சவாரி உன் மேலே ட்ரெயின் சவாரி பண்ணுறடா இரா. அப்படியே என்னை கூப்பிட்டு போடா. அடி எட்டு கால் வாயா, அடே கூப்பிட்டு போக மாட்டானா? ஓகே, இந்த டோர் க்ளோஸ் பண்ணிட்டு இதுக்குள்ளே போயிட்டு கோடு வேணும் நண்பர்களே, அதுக்காக தான் சுற்றிட்டு இருக்கேன். ஓகே, அந்த கோடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சுன்னா இங்கேருந்து எஸ்கேப் பண்ணிடலாம். ஓகே, கோடு எங்கே இருக்குது? ஓகே, கோடு என் கண்ணுக்கு எந்த கோடுமே தெரிய மாட்டேங்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, கோடு 4. ஓகே நண்பர்களே, கோடை கண்டுபிடிச்சாச்சு. கோடை கண்டுபிடிச்சா இப்போ வந்து கேம் முடிய போகுது நண்பர்களே. ஓகே, அதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய ஃபன்னியஸ்ட் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். ஓகே நண்பர்களே, இந்த கேமை முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். எதுக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த கேமை முடிச்சாச்சு. ஓகே, இந்த மாதிரி நிறைய ஃபன்னியஸ்ட் கேம், ஆர்ஆர் கேம் அதுமாரி எல்லாம் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இன்னொரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் this உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் fun zone. Bye guys, bye from fun zone. Okay, code போடுவோமா? ஓகே, 2841. ஓகே, கோடு கண்டுபிடிச்சாச்சு. கமான். ஓகே காய்ஸ், இந்த கேம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, இதுமாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்னொரு வேறு லெவல் வீடியோவில் பார்க்குறேன். Bye guys.